அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள். நீ நம்ம பொருளாதாரத்திலேருந்து முக்கியமான ஒரு 25 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் என்ன? நாட்டு வருமானத்தோட மற்றொரு பெயர் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி மொத்த நாட்டு உற்பத்தி. நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் மொத்த நாட்டு உற்பத்தி. இரண்டாவது வினா, 2018 புள்ளி விவரங்களின்படி இந்தியாவின் தலா வருமானம் எவ்வளவு? 2018 புள்ளி விவரங்களின்படி இந்தியாவின் தலா வருமானம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி 1670 டாலர்கள். அடுத்த வினா, 2018 புள்ளி விவரங்களின்படி தமிழ்நாட்டின் தலா வருமானம் எவ்வளவு? 2018 புள்ளி விவரங்களின்படி தமிழ்நாட்டோட தலா வருமானம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 2200 டாலர்கள். அடுத்த வினா, இந்தியாவில் முதன்மை துறை என்பது எது? ஒரு முக்கியமான வினா, இந்தியாவில் முதன்மை துறை என்பது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வேளாண்மை துறை. இந்தியாவில் முதன்மை துறை என்பது வேளாண்மை துறை. ஐந்தாவது வினா, இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு எது? இதுவும் ஒரு முக்கியமான வினா. இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1991. இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு 1991. ஆறாவது வினா, டங்கல் திட்டத்தில் இந்தியா கையெழுத்திட்ட ஆண்டு. டங்கல் திட்டத்தில் இந்தியா கையெழுத்திட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1994. டங்கல் திட்டத்தில் இந்தியா எப்போ கையெழுத்திட்டுச்சுன்னா 1994. அடுத்த வினா, WTO உடன்படிக்கை நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்பொழுது? WTO உடன்படிக்கை நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்பொழுது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி 1995 ஜனவரி 1. WTO அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன். அது எப்போ நம்ம நடைமுறைக்கு வந்துச்சுன்னா 1995 ஜனவரி 1. எட்டாவது வினா, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் தமிழ்நாட்டில் துவங்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது? தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் தமிழ்நாட்டில் துவங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி 2016 நவம்பர் 1. இதே தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் கேட்டாங்கன்னா அது 2013. ஒன்பதாவது வினா, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்பொழுது? பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 2017 ஜூலை 1. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி நடைமுறைக்கு வந்த ஆண்டு 2017 ஜூலை 1. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் மாறுபட்ட ஒரு வரி எது? கீழ்கண்டவற்றுள் மாறுபட்ட ஒரு வரி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கலால் வரி. பதினோராவது வினா, ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது எது? ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி சென்னை. ஆசியாவின் டெட்ராய்டு சென்னை. 12வது வினா, பின் வருவனவற்றில் எது தொழில்துறை வளர்ச்சி நிறுவனம் அல்ல? பின் வருவனவற்றுள் எது தொழில்துறை வளர்ச்சி நிறுவனம் அல்ல? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி MEPG. 13வது வினா, ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இது ஒரு முக்கியமான வினா. ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ 2016 ஜனவரி 16. முக்கியமான வினா. ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 ஜனவரி 16. அடுத்த வினா, இது ஒரு முக்கியமான வினா. ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை அதே 2016 தான், ஆனால் ஏப்ரல் 5. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸ்டார்ட் அப்னா 2016 ஜனவரி 16, இது ஸ்டாண்ட் அப்னா 2016 ஏப்ரல் 5. அடுத்த வினா, நவீன பேரியல் பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நவீன பேரியல் பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி JM Keynes. அடுத்த வினா, சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை யார்? சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி காரல் மார்க்ஸ். சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை வந்து காரல் மார்க்ஸ். அடுத்த வினா, NNP என்பதோட விரிவு என்ன? NNP என்பதின் விரிவு என்ன? இதற்கான சரியான விடை option A net national product. NNP என்பதன் விரிவு வந்து நெட் நேஷனல் ப்ராடக்ட். 18வது வினா, இந்தியாவில் நிதி ஆண்டு என்பது எது? இந்தியாவில் நிதி ஆண்டு என்பது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 வரை. இந்தியாவில் நிதியாண்டு என்பது ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 வரை. அடுத்த வினா, தேசிய வருவாய் என்ற கருத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? தேசிய வருவாய் என்ற கருத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி சைமன் குஷ்னெட். தேசிய வருவாய் என்ற கருத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் வந்து சைமன் குஷ்னெட். 20வது வினா, இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் எது? இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சென்னை. இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் வந்து சென்னை. 21வது வினா, காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் எது? காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கோயம்புத்தூர். காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் வந்து கோயம்புத்தூர். அடுத்த வினா, தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகளின் எண்ணிக்கை எத்தனை? தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகளின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 17 ஆறுகள். தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகள் எண்ணிக்கை வந்து 17. அடுத்த வினா, இந்தியாவில் இணையதளத்தின் பயன்பாட்டில் எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? இந்தியாவில் இணையதளத்தின் பயன்பாட்டில் எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மகாராஷ்டிரா. இந்தியாவில் இணையதளத்தின் பயன்பாட்டில் எந்த மாநிலம் முதலிடத்தில் இருக்குன்னா மகாராஷ்டிரா.
அடுத்த வினா ஒரு முக்கியமான வினா. எந்த ஐந்தாண்டு திட்டம் காட்கில் திட்டம் என்று அழைக்கப்படுகிறது? எந்த ஐந்தாண்டு திட்டம் காட்கில் திட்டம் என்று அழைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். கடைசி வினா, 1969இல் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் எண்ணிக்கை எத்தனை? 1969இல் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி 14 வங்கி. டேட்டு பார்த்தீங்கன்னா ஜூலை 19. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்திலேருந்து முக்கியமான ஒரு 25 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.